வியாபார அமைப்புகள், தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகளில் நீங்கள் நிம்மதியாக இல்லை என்பது தான் உண்மை.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய கடுமைகளை செய்ய போவது இல்லை.
நிறைய பேருடைய வீட்டில் வந்து பணம் காசுக்கு பிரச்சனை கிடையாது.
உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றெல்லாம் தரப்போகிறார்.
நல்லா கமாய் துட்டு சம்பாதிக்கக்கூடிய டைம் இப்போ.
So when you become famous ஓவரா somebody will put camera.
பார்வை பலத்தினால நிறைய பேருக்கு கடன் தீரும்.
அரசியல் கட்சிகள் எல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணும் அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களை வச்சு தொடங்குறது நல்லது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அர்த்தாஷ்டம சனி வருதுன்னா அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் கவலைகள் வரும். சில பேர் கவலை கூட படுத்துவாங்க. எழுத்துக்கள் மற்ற இதெல்லாம் வந்து அர்த்தாஷ்டம சனி வந்து சரியாக இல்லை அப்படிங்கிற ஒரு பொது பலனாக சொல்லப்படுகிறது. இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக உள்ளே போய் சொல்லக்கூடிய ஜோதிடன் நான். உங்களுடைய ராசிநாதனுடைய வீட்டில் தானே அவர் வர்றாரு, குருவோட வீட்டில் தானே வர்றார். 4ஆம் இடத்துல அவர் வர்றது எல்லா இடத்துக்கும் எல்லா மாதிரியாக, அதாவது தன்னுடைய வீட்டில், குருவோட வீட்டில், புதனுடைய வீட்டில், சுக்கிரனுடைய வீட்டில், செவ்வாய் வீட்டிலன்ட்டு இப்போ ஒவ்வொரு கலந்து கட்டி தானே சனி பலன் தருவார். ஆக குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி நல்ல பலன்களை தான் தருவார். அர்த்தாஷ்டம சனி பெரிய கெடு பலன்களை தரப்போறதில்லை. இந்த சனி பெயர்ச்சி நடந்து 2 மாசத்துல மே மாசத்துல உங்களுக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் அப்படியே மாறி ராசியை பார்க்க போகிறார். ராசியை ராசிநாதன் பார்ப்பது என்பது 2025 மேலிருந்து 2026 மே வரைக்கும் அட்டகாசமான ஒரு அமைப்பு. ஆக சனிப்பெயர்ச்சி வந்து பெரும்பாலான நாட்கள் நல்லவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8ல் உச்சமாவார் குரு பகவான். அப்போ குருவின் பெயர்ச்சி 2 வருஷங்களுக்கு சாதகமாக நல்ல வகையில் வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்பில் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லப்படக்கூடிய 4ஆம் இடத்து சனி கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய கடுமைகளை செய்ய போவது இல்லை. சரி, என்னங்க தான் அந்த மாற்றத்தில் நடக்கும்? ஒரு 6 மாசமா நீங்கள் நல்லா இல்லை தனுசு ராசிக்காரர்கள். ஏன்னா 6ஆம் இடத்திலேயே இருக்கக்கூடிய குரு பகவான் கடன், நோய், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். வியாபார அமைப்புகள், தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகளில் நீங்கள் நிம்மதியாக இல்லை என்பது தான் உண்மை. இதுவரைக்குமே மேலதிகாரிகளோடு ஏதாவது ஒரு மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க, ஒரு பெண்ணை மேலதிகாரியாக கொண்டு ஒரு அளத்துல முன்னேற முடியாமல் இருக்கிறவங்க, பதவி உயர்வு கிடைக்காதவங்க, சம்பள உயர்வு கிடைக்காதவங்க, தன்னுடைய திறமைக்கு சரியான அங்கீகாரமே இல்லைங்க, நான் தாங்க இங்கே உண்மையிலே இதான புத்திசாலியான ஆள், வேலை செய்கிறேன், யார் யாரோ ப்ரமோஷன் வாங்கிட்டு போகிறாங்க, சேலரி வாங்கிட்டு போகிறாங்க, இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே நல்ல மாற்றங்கள் வேலை, தொழில், வியாபாரம் அத்தனை அமைப்புகளையும் ஏற்படும். நல்ல விதமாக இருக்கும். பணவரவு வரும். எல்லா நிலைமைகளையும் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகும். 2 வருஷம் சனிப்பெயர்ச்சி 2.5 வருஷம் இருக்கும்போது 3ஆம் இடத்துலையே ராகு வந்துடுறார். ராகு 3ஆம் இடத்துல, அதுதான் நான் சொல்கிறது. ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு நீங்கள் இங்கே பலன் சொல்ல முடியாது. கம்பைனு தான். ஒரு 2 கையும் சேர்ந்தா தானே இப்படி தட்டினா தான் சவுண்டு கேட்கும். ஒரு கையை வச்சு இப்படி இப்படி சத்துக்கிட்டு இருந்தால் சத்தம் கேட்காது. இரு கை தட்டினா தான் ஓசைன்னு சொல்கிறோம்.
இந்த சனியின் இயக்கம் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் குரு 7, 8ஆம் இடங்களில் வலிமையாக இருப்பதும் ராகு 3ஆம் இடத்தில் இருப்பதும் எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. அரசு ஆதரவு கிடைக்கும், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். ஒரு பணக்காரரோட, ஒரு அதிகாரம் உள்ளவரோடு, மந்திரி போன்ற அமைப்புகளோடு எல்லாருக்கிட்டையும் ஒரு சிநேகிதம் கிடைத்து அந்த அறிமுகத்தின் மூலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் அப்படியே நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு பலனை ஒரு இதாக சொல்லுவேன், வேற்று மத இன மொழி பேசுகின்ற நண்பர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கும். அவங்களோட சேர்ந்து ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறது, அவங்களோட சேர்ந்து ஏதாவது பண பிரச்சனைகளில் ஒரு தீர்வுகள் நிவர்த்திகள் வர்றது, இழந்த பணத்தை திரும்ப வரக்கூடிய அமைப்பு இந்த 4ஆம் இடத்து சனி அமைப்புனால கண்டிப்பாக உண்டு. 1.5 வருஷம் ராகு கொஞ்சம் வலுவான ஒரு இடத்துல இருக்கிறார் இல்லையா? அப்போ எல்லா விதத்திலும் தொட்டது துலங்கக்கூடிய, அனைத்திலும் நிறைவுகள் இருக்கக்கூடிய, எல்லாவற்றிலும் பணப்புழக்கம் நன்றாக இருக்கக்கூடிய, இப்போ இருக்கின்ற கடன் போன்ற விஷயங்களை அப்படியே தீர்க்கக்கூடிய 50-60 வயது மேற்பட்டவர்கள் அனைவருக்குமே ஒரு நிலையில் ஆரோக்கியம் மிக அருமையாக இருக்கக்கூடிய, உங்களுக்கு வயதிற்கேற்றாற் போல என்ன தேவையோ, திருமணமாகிறது கண்டிப்பாக திருமணமாகும். ஏற்கனவே திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும். பொண்டாட்டி சரியில்லை, புருஷன் சரியில்லை, புள்ள சரியில்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் அப்படியே விலகும். ஆக குடும்பத்திலும் வேலை தொழில் போன்ற அமைப்புகளிலும் நிம்மதிகள் நிவர்த்திகள் இருக்கக்கூடிய நல்ல மாற்றமாகவே 75 மார்க் நான் கொடுக்கக்கூடிய அளவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லா தாங்க இருக்கு.
அடடா!
தனுசு ராசி நண்பர்களுக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அஷ்டம சனி ஒரு விதமான குத்து, கோயம்புத்தூர் பக்கம் அடிக்கிற குத்து.
ம். ம்.
அர்த்தாஷ்டம சனி திண்டுக்கல் பக்கம் போனால் என்ன குத்து எப்படி இருக்கோ அந்த மாதிரி.
ம்.
அதாவது அஷ்டமத்தில் அர்த்தம் அப்படிங்கிறத அர்த்தாஷ்டமம், அஷ்டமத்தில் பாதி 4, 4ல் போய் சனி உட்காந்து அது பேர் அர்த்தாஷ்டம சனி.
அர்த்தாஷ்டமம். ம். அர்த்தாஷ்டம சனி. ஓ!
அவர் போய் உட்காந்துருக்கிற வீடு குரு வீடு. அதனால் மெயினாக வந்து உடம்புல இருக்கக்கூடிய அந்த upper lower to your neck and more than your stomach, கீழேக்கும் மேலேக்கும் செஸ்ட்டு சம்மந்தப்படுது, லங்ஸு சம்மந்தப்படுது, கால் பிளாடர், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் ஹெல்த்தில் மட்டும்.
ம். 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 ம்.
ஆனால் ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சூப்பராக இருக்கும், மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சூப்பராக இருக்கும், ஆசிரியர்களுக்கு சூப்பராக இருக்கும், பேங்கிங் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ம்.
Any kind of materialistic in nature பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ஆ. பண்றாங்க. ஆ. ம்.
ஃபினான்ஸில் யாரெல்லாம் பேக் எண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லாருக்கும்.
நிறைய பேருக்கு சொந்த ஊரை விட்டு வெளியே போகிற மாதிரி வரும்.
ம்.
சொந்த ஊர் சிட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் 5 கிலோமீட்டர் தள்ளி, சென்னையாக இருந்தால் 50 கிலோமீட்டர் தள்ளி கண்டிப்பாக வீடு வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும்.
ம்.
மறைமலை நகர் தாண்டி தான் நீங்கள் வீடே வாங்குவீங்க, அதுக்கு முன்னாடி வாய்ப்பே கிடையாது. தாம்பரத்தை தாண்டினா தான் உங்கள் வாழ்க்கையில் நல்லாயிருக்கும், தண்டவாளம் கரெக்டாக ஏறும். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகிறது. நிறையா பேருடைய வீட்டில் வந்து பணம் காசுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, ரெண்டாம் இடம்னா கையிருப்பு பணம், நாலாம் இடம்னா அதிகப்படியான பணம். ரெண்டாம் இடத்துக்கு நாலாம் இடம்னா பரிணாம வளர்ச்சி. அதனால கண்டிப்பாக துட்டு இருக்கும்.
ம். அது பிரச்சனை இருக்காது.
ஆனால் தயவுசெய்து பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கேரக்டர்.
ம். குணம்.
நாலாம் இடத்துல சனி உட்காரும் பொழுது உங்கள் குணம் மாறும்.
ஓ!
பணம் வந்தால் என்ன நடக்குமோ அது நடக்கும்.
ம்.
தேவையில்லாத லஹரி வஸ்துக்கள்லாம் கனெக்ட் பண்ணிக்கிறது கம்மி பண்ணணும்.
ம்.
தேவையில்லாத வம்பு தும்புகளுக்கு போகக்கூடாது. தேவையில்லாத இன்ட்ரெஸ்ட் வந்து வளர்த்துக்கப்படாது. ரிலேஷன்ஷிப்பு கவனமாக இருக்கணும். இதெல்லாம் மட்டும் பார்த்துட்டா போதும்.
பெண்களுக்கு? ம்.
பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க அத்தனை பேருக்கும் சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சொந்த வீட்டுக்கு போவாங்க.
ம். வாய்ப்பு இருக்கு. ம்.
நிறைய பேருடைய ஃபேமிலியில் வீடே இல்லைன்னு சொல்லவங்க நிலம் வாங்குவாங்க.
வாங்குவாங்க. ம்.
அதே மாதிரி அப்பா அம்மா சைட்லேருந்து எந்த சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல இப்போ அப்பா கிட்ட இருந்து சப்போர்ட் வரும். நீ பாரும்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மான்னு அப்பா வந்து தட்டி கொடுப்பார்.
ம்.
இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ம். ஓகே.
குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
கவனமா இருக்கணும்.
குழந்தைகள் கண்டிப்பாக படிப்புக்காகவோ வேலைக்காகவோ உங்களை விட்டு பிரிவாங்க.
ம்.
பிரிஞ்சா சரின்னு சொல்லி தட்டி கொடுத்து அமுக்கணும், அனுப்பணும்.
அனுப்பணும்.
அதை விட்டுட்டு நீ ஒரே பையன்டா, 28 வருஷம் வளர்த்துருக்க, இப்போ போய் நியூசிலாந்து போறியோன்னு உட்காந்து அழுதிங்கன்னா அவன் வாழ்க்கையும் சேர்த்து நீங்கள் கெடுக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம். வேணாடா.
நீங்கள் அப்பப்போ போயிட்டு வாங்க, முடிஞ்சால் நீங்களும் போய் அங்கே உட்காருங்க, தப்பே கிடையாது.
ஆ.
So in fact that is also a good idea.
ம்.
Life வந்து உங்களுக்கு இப்போ நல்லா கமாய் துட்டு சம்பாதிக்கக்கூடிய டைம் இப்போ.
ம்.
அந்த பணத்தை வந்து நீங்கள் தியாகம் பண்ணீங்கன்னா லைஃபும் மாலி, அதே மாதிரி உங்களுடைய ஹெல்த்துமே பாதிக்கப்படும்.
ம்.
பார்வை பலத்தினால நிறைய பேருக்கு கடன் தீரும், அது ஒரு பெரிய சக்ஸஸ்.
ம். பெருசா.
அதே மாதிரி உங்கள் சொந்தக்காரங்க அத்தனை பேரும் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க.
ஆ.
மினிமம் 3 பாட்டி உட்காந்துருக்கோம் வீட்டில்.
ம்.
எப்பா எப்பா ஒரு 4 பாட்டி, ஒரு சித்தி, ஒரு பெரியம்மா, ஒரு பெரிய ஆயா, அமுச்சி எல்லாம் வந்து உட்காந்து உங்ககிட்ட பேசுகிற மாதிரி நிலைமை ஏற்படும்.
ம். ம். பேசுறது. ம்.
சொந்த பந்தங்களால் வீடு ஃபுல்லாக கலகலன்னு இருக்கும், லோடும் உங்களுக்கு ஏறும்.
இருக்கும்.
அவ்வளோதான் விஷயம். அதனால் விருச்சிகர் பரிகாரஸ்தானம்னு பார்க்கும் பொழுது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எல்லை கிராம தேவதைகள்.
ஸோ இவங்களுக்கு பரிகாரம் சொல்லிடுங்க சார். ஆ.
சில ஊரில் வந்தீங்கன்னா கருப்பு ஆஞ்சநேயர் இருப்பார், அவர் தான் எல்லை தெய்வம்.
ம்.
சில ஊரில் பார்த்தீங்கன்னா அம்மன் இருப்பாங்க. சில ஊரில் முனீஸ்வரன், சில ஊரில் பொன்னன், சில இந்த மாதிரி அந்த எல்லை தெய்வதைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் போய் வணங்கிட்டு வர்றது, அங்கே போய் தான தர்மங்கள் பண்ணுறது, யதார்த்தமாக சொல்லலாம் பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க.
இருப்பான்.
4ஆம் இடத்திலே சனி பகவான் வருகிறார். உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றெல்லாம் தரப்போகிறார். நம்ம எதுக்கு சரிப்பட்டு வரவே மாட்டோம், இதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க முன்னாடி நீங்கள் வந்து வாழ்ந்து காட்டுவீங்க, நான் செஞ்சு காட்டுறேன் பாடுறா அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
சின்ன சின்ன சேலஞ்சஸ் தான் ஆஃபீஸ்லேயே சொல்லியிருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு ப்ரெசன்டேஷன்லாம் நீங்கள்லாம் நினச்சி கூட பார்த்துறாதீங்க, அதெல்லாம் வந்து ஒன்லி இவர் தான் பண்ண முடியும், அந்த இமேஜெல்லாம் உடச்சி நான் கூட பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இதை கொண்டு வருவீங்க.
ம்.
4ஆம் இடம்ங்கிறது வீடு, மாடு, மனை. ஸோ அதனால் நிறையா லேண்டு வாங்கிறது, பூமி யோகங்கள் வாங்கிறது போன்றவற்றெல்லாம் செய்வாங்க.
ம். ஓ!
ஆனால் 4ஆம் இடம் என்பது கற்பு.
ம்.
அந்த இடத்துல சனி வருவது கொஞ்சம் ஆபத்தான ஒரு விஷயம். So when you become famous ஓவராக சம்படி will put camera, அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க.
ம்.
அதனால் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சோசியல் மீடியாவில்.
கரெக்டா?
ம்.
அதனால சோசியல் மீடியாவில் நமக்கு எதுக்கு பெண்களோட பழக்கம், ஆண்களோட பேசுவோம், ஆண்களோட பழகிட்டு போயிடுவோம்னு இருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. நிஜமாங்க, when you become famous ஓவரா somebody will put camera.
Put camera.
அதனால் நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய 4 5 6 பார்க்கிறார்.
So ம்.
நான்காம் வீட்டிலிருந்து 10 பார்க்கிறார். 10 பார்க்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் சொன்னேன்.
ம்.
அரசியல்வாதியை போன்ற பெரிய இயக்கங்களை சேர்ந்தவர்கள் எல்லாம் பெரிய பதவிகள் அடைவீர்கள். இத்தனை நாளாக நான் செயலாளராக இருந்தேன், இனிமேல் தலைவர் ஆயிட்டேன்.
ம்.
என்னது, நான் தான் தலைவரா? ஆமாம், நீங்கள் தான் தலைவர். யார் ஃபர்ஸ்ட் அடி வாங்குறோனோ அவன் தான் தலைவர்.
தலைவர்.
அப்போது உங்களை தலைவர் ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும்.
ம்.
ஸோ இன்றைக்கெல்லாம் தலைவர் போஸ்ட்டுக்கு தான் வாண்டடே, யாருமே தலைவர் தான் ஆக மாட்டேங்கிறான்.
ம்.
ஸோ அப்போ தலைவர் சனி 10 பார்க்கிறார். அப்போ அரசியல் பிரபலமாவீர்கள்.
ம்.
நான் சும்மா ஒன்று பண்ணிட்டு இருந்தேன், ஒரு சின்ன கேம்பெயின் தான், நோயே நோயே ஓடிப்போ நாயே, அவ்வளோதான், இதுதான் டைட்டில். எல்கேஜி படத்தில் அவர் பண்ணுவார்.
ம்.
அது டெல்லி வரைக்கும் ரீச் ஆகி அவனுக்கு எம்பி மினிஸ்டரே ஆயிடுவான், சிஎம்ஏ ஆயிடுவான். உங்களுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் பண்ண ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு கேம்பெயின் கூட பெருசாயிரும்.
ம்.
ஒருத்தன் உயிரை கொடுத்து அங்கே போராடுவோம் போராடுவோம் ஒன்றிணைப்போம்னு போராடிட்டு இருப்பான். நாலே நாலு பேர் தான் உட்காந்துருப்பான், போலீஸார் துரத்தி விட்டுரும்.
ம்.
இப்போ இவன் ஒன்றுமே இல்லாதது பண்ணான்.
ம்.
மேட்ரு என்ன, ரீச். அது சனி கொடுப்பார். சனி அப்போ அரசியல் கட்சிகள் எல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணும் அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களை வச்சு தொடங்குறது நல்லது.
ஓகே. நல்லது. சரி.
அவர்கள் பண்ணால் ரீச்சாக இருக்கும். ஐடி விங்கு இவங்கெல்லாம், ஐடி சம்மந்தப்பட்ட துறைகள் எல்லாம் இவங்க நல்லா.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now. Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.